வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விஜய் தான் மல்லியை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டார்ல. விஜய் வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்கிறத விட மல்லியே என்னுடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவையும் விஜயும் வெறுத்துட்டு அந்த வீட்டை விட்டே வந்துடுறாங்க. இதோட அந்த வீட்டை இன்னுமே இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்துடுறாங்க. மல்லி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாபு வந்து வ வந் வெளியே வரவும் வராதுக்கு முன்னாடி ஆட்டோ வச்சு நிற்கிறாரு அவர் அங்கே. எப்படியாவது மல்லி அந்த வீட்டை விட்டு கூப்பிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு. இது வந்து போதும் போதும் ரஞ்சிதா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க எப்படியாவது மல்லி பிரியணும் தான் நினச்சாங்க, அதே மாதிரி தானே நடக்குது. அதனால ரஞ்சிதா வந்து என்ன பிளான் பண்ணுறா, எப்படியாவது இந்த சமயத்தை நம்ம பயன்படுத்தி மாமாவை எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் சொத்து மொத்தம் நம்ம பேரில் வரும், கம்பெனியும் நம்ம பேரில் வரும். அவ ஒரு பக்கம் பிளான் போடுறா. அது ஒரு பக்கம் பிளான் நடந்தாலும் இங்கே பாபு வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, கூப்பிட்டு போய் தலை மேலே உட்கார வச்சு தலை மேலே தண்ணி ஊற்றி, இனிமேல் உனக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இதோட நீ தலை மூழ்கிற அந்த குடும்பத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாபுவும் நாகுவும் மல்லிக்கு நிறைய கண்டிஷன் போடுறாங்க. இனிமே உனக்கு அந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சும்மா வெண்பாவை பார்க்கணும் விஜயை பார்க்கணும் எதனா சொன்னால் நீ அவ்வளோதான் பார்த்துக்கோ, இது வரைக்கும் நீ எங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்ததே போதும், ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பேரெல்லாம் சம்பாரிச்சு கொடுத்துட்ட ஊரில், ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்ற போது, இல்லைண்ணா இனிமேல் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுறா. அப்போக்கும் மல்லி பேச்சை கொஞ்சம் கூட அவருக்கு காது கொடுத்து கேட்குறதாவே இல்லை. பாபு வந்து என்ன சொல்கிறான், ஊரில் எவ்வளோ கெட்ட பேர், எவ்வளோ அசிங்கம் தெரியுமா, இதனால் உனக்கு ஏதாவது தெரியுமா, வந்து எங் நம்ம வீட்டு வாசலில் ஊருக்காரங்க மொத்தம் வந்து எப்படி திட்டினாங்க, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக போச்சு தெரியுமா, நான் தூக்கில் தொங்காத குறை ஒன்று தான், நம் தங்கச்சியை பார்த்துருந்தா நான் நின்றுட்டேன் அப்படின்னு வந்து பாபு வந்து மல்லிகிட்ட நிறைய சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. மல்லியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறா, வேணும்னு பண்ணலைண்ணே நான் இதெல்லாம் இதெல்லாம் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி நடந்துடுச்சு, நான் கான்ட்ராக்டாக தான் போய் இருந்தேன், மற்றபடி நான் வேறு எதுக்காகவும் இல்லை, அந்த சின்ன குழந்தை வெண்பாக்காக மட்டும்தான் நான் இருந்தேன், இப்போ வெ வெண்பாவும் என்னை வெறுத்துட்டா, இனிமேல் அவளும் என்னை தேடி வரவே மாட்டா அப்படின்னு வந்து மல்லி சொல்கிறா. அப்போக்கும் அவங்க தேடி வராங்க வரலை அதெல்லாம் மேட்ரு கிடையாது, இப்போ என்னன்னா நான் சொல்கிறத கேட்டு நீ வீட்லேயே இருக்க, எங்கேயும் போகாமல் சரியான்னு பாபு சொல்கிறாரு. அவளும் சரின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் பாபு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இனிமேல் உன் இது வரைக்கும் உன் இஷ்டத்துக்கு விட்டது போதும், இனிமேலாம் உன் இஷ்டத்துக்கு என்னால் விட முடியாது, இது வரைக்கும் விட்டதுனாலே நல்ல பேர் நல்ல நல்ல பேராக வ வந்துடுச்சு நமக்கு, இனிமேல் விட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பேராக வரும், இனிமேல் உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாபு வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. மல்லி அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுண்ணே, நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதே நான் கேட்டு நடந்துக்கிறேன், நான் வீட்டிலையே இருக்கேன், வேறு எங்கேயும் வேலைக்கு கூட போகல அப்படின்னு மல்லி சொல்லிடுறா. மல்லி சொன்னால் சரி பாபு சரின்னு சொல்லிடுறாரு பாபு. பாபு மறுபக்கம் என்ன ப என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை தேடின்னுக்கிறாரு. மாப்பிள்ளை பார்ப்பாரா என்னன்னு தெரியல, அடுத்த எபிசோடில் தான் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உடனே உடனே அப்டேட் ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.